அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 940. ஓம் சர்வபூத சுக்ருதே நமக. எல்லா ஜீவர்களிடமும் பிரியமாக இருப்பவருக்கு நமஸ்காரம். தம்முள்ளே ஆத்மாவாக உறையும் பரமாத்மாவே எல்லா ஜீவர்களினுள்ளும் ஆத்மாவாக உரைகிறார் என்ற ஆத்மானுபவத்தை பெற்றுவிட்ட பாபா எல்லா பிராணிகள், மனிதர்கள், ஜீவராசிகளிடமும் பரிவு காட்டி வந்ததில் வியப்பே இல்லை. தமது பக்தர்களுக்கும் மற்றவர்களிடமும் துவேஷம், விரோத மனப்பான்மை இல்லாமல் அன்புடன் இருக்க வேண்டிய அவசியத்தை பாபா அவ்வப்போது உணர்த்தி வந்தார். தனது விஷ்ணு சகஸ்ரநாம புத்தகத்தை பாபா ஷியாமாவிடம் கொடுத்து விட்டார் என ஆத்திரமும் கோபமும் அடைந்த ஷியாமா மீது பாய்ந்த ராமதாசிக்கு எல்லோரிடமும் இனிமையாக இருக்க வேண்டிய அவசியத்தை போதித்தார். தாஸ்கனு மகராஜ் சீரடிக்கு வந்தபோது ஒரு பக்தர் வீட்டில் சீரா தயாரிக்கப்பட்டு எல்லோருக்கும் விநியோகிக்கப்பட்டது. பாபா தாஸ்கனுவிடம் உனக்கு சீரா கிடைத்ததா என கேட்டபோது, இல்லை பாபா, என்னிடம் விரோதம் காட்டும் அந்த நபர் என்னை அழைக்கவில்லை என பதிலளித்தார். உடனே பாபா அவரை கடிந்து கொண்டு, இந்த சீரா என்பது என்ன, அதை உண்பது யார், யாரையும் உன்னுடைய விரோதி என சொல்லாதே என்று கூறினார். தன்னை பரமாத்மாவாக உணர்ந்து கொண்டு விட்ட ஒருவருக்கு விரோதியாக யாருமே இருக்க முடியாது என்கிறார் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி. ஸ்லோகம் 941. ஓம் சர்வபூத நிஷோந்தித்ராய நமக. உலகம் முழுவதும் உறக்க நிலையில் இருக்கும் போது விழிப்புடன் கவனித்து இருப்பவருக்கு நமஸ்காரம். அல்லும் பகலும் என் மக்களை பற்றியே சிந்தனை, எனக்கு உறக்கம் இல்லை, திரும்ப திரும்ப அவர்களுடைய பெயர்களை உச்சரித்த வண்ணமே உள்ளேன் என்பது பாபாவின் திருமொழி. ஒரு சமயம் பக்தர் துமாலிடம், நேற்றிரவு முழுவதும் எனக்கு தூக்கம் கிடையாது, திரும்ப திரும்ப என்னை எண்ணியவாறே படுத்திருந்தேன் என்று கூறினார் பாபா. பாபாவும் பக்தர் மகள் சபாபதியும் ஒரு துணியை விரித்து ஒரு பாதியில் பாபாவும் மற்றொரு பாதியில் மகள் சபாதியும் படுப்பார்கள். பாபா மகள்சாபதியிடம் கூறுவார், எழுந்திருந்து உட்காரும், தூங்கி விடாதீர்கள். உமது கையை எனது இதய பிரதேசத்தில் வைத்துக் கொண்டிரும். நான் அல்லாவை நினைத்து நாமஸ்மரணம் செய்து கொண்டிருப்பேன். அதாவது பாதி நினைவுடன் கூடிய சமாதி நிலை. நாமஸ்மரணம் செய்யும் அவ்வேளையில் என்னுடைய இதய துடிப்பு நான் இன்னமும் நாமஸ்மரணத்தில் ஈடுபட்டிருப்பதை தெளிவுபடுத்தும். அது திடீரென நின்று போய் இயல்பான தூக்கம் குறுக்கிட்டு விட்டால் என்னை விழிப்புறச் செய்யுங்கள். இயல்பான தூக்கத்தின் போது உள்ள இதய துடிப்பு தியான சமாதி நிலையில் இருக்கும் போது உள்ள ஒரு இதய துடிப்பிலிருந்து வித்தியாசமாக இருக்கும். இவ்வாறாக சீரடியில் பாபாவோ மகள் சாபதியோ இருவருமே தூங்க மாட்டார்கள். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இவ்வாறு ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு நூலில் எழுதியுள்ளார். ஸ்லோகம் 942. ஓம் சர்வபூத சமாத்ருதாய நமக.
எல்லா ஜீவன்களிடமும் பாரபட்சமின்றி நடந்து கொள்பவருக்கு நமஸ்காரம். எல்லா உயிரினங்களிலும் நான் ஒரே சமமாக உள்ளேன். எனக்கு வெறுக்கப்படுபவன் வேண்டாதவன் கிடையாது, பிரியமானவன் வேண்டியவன் என்றும் இல்லை. எவர்கள் பிரேமை கொண்டு பக்தியுடன் என்னை வழிபடுகிறார்களோ அவர்கள் என்னிடமும் நான் அவர்களிடமும் இருக்கிறேன் என்பது ஸ்ரீகிருஷ்ணனுடைய கீதா வாக்கு. பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்த ஒருவர் சாயிடம், நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா என கேட்க பாபா தலையசைத்தார். அவருடைய கேள்வி, நீங்கள் எல்லோரையும் சமநோக்குடன் பார்க்கிறீர்களா என்பது. அப்போது பாபா, ஆம், நான் எல்லோரையும் சமநோக்குடன் பார்க்கிறேன். ஒரு கேள்வி கேட்பதற்கும் சிறிது அறிவு தேவை என பதிலளித்தார். இங்கு கவனிக்க வேண்டியது, பாபா நானோ சந்தர்கர், தாத்யா பட்டேல், MP ரேகே முதலிய பல பக்தர்களிடம் விசேஷமான அக்கறை காண்பித்தார். இது ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனனிடம் விசேஷ பரிவு காட்டியது போல. இவ்வாறு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி விளக்கம் அளிக்கிறார். ஸ்ரீகிருஷ்ணனும் ஸ்ரீ சாய் பாபாவும் எல்லோரையும் சமநோக்குடன் தான் பார்க்கிறார்கள். ஆயினும் பாண்டவர்கள், அர்ஜுனன் ஆகியோர் ஸ்ரீகிருஷ்ணனை முழுவதும் தஞ்சமடைந்தது போல பாபாவையே பூரணமாக தஞ்சமடைந்து விட்ட சந்தோர்கர், ரேகே, புரந்தரே, தீட்சித் போன்ற பக்தர்கள் விசேஷமான பலன்களை பெறுகிறார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.